சர்வாதிகார பாஜகவை வீழ்த்திட மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரளும் விடுதலை சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு. எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் MP அழைக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா, திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு KS அழகிரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் திரு வைகோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா, தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு தி வேல்முருகன், கொங்கு மக்கள் தேசிய கட்சி தலைவர் திரு ER ஈஸ்வரன், CPI ML மாநில செயலாளர் தோழர் பழ ஆசைத்தம்பி, ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு தலைவர் தோழர் வசீகரன் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் பங்கேற்று கருத்துரையாற்றுகிறார்கள். தேசத்தை மீட்டெடுக்க ஜனவரி 26 அலைகடல் என திருச்சி சிறுகனூரில் திரள்வோம். வீழட்டும் சர்வாதிகாரம், வெல்லட்டும் ஜனநாயகம்.